அனைத்துலக உயிரோடை தமிழ் ஐஎல்சி தமிழ் உயிரோடை தமிழில் அன்பர்களே, அரசியல் களம். அரசியல் கள நிகழ்ச்சியில் பிரித்தானியாவிலிருந்து போரியல் ஆய்வாளர் அரசு அவர்கள் இணைகின்றனர். வணக்கம் அரசு அவர்களே.
வணக்கம் நாஞ்சனி. அனைத்து உறவுகளோடு தமிழ் உறவுகளுக்கு அன்பு கலந்த வணக்கம்.
உங்களுக்கும் உறவுகள் சார்பாக வணக்கத்தை தெரிவித்துக் கொண்டு அரசியல் கள நிகழ்ச்சியில் நாங்கள் இலங்கை தீவில் நடைபெறுகின்ற விடயங்களை பார்ப்போம். சஜித் பிரேமதாச அவர்கள் இந்தியாவுக்கு மேற்கொண்ட பயணம் தொடர்பாக பார்ப்போம். உங்களுக்கு தெரியும், இப்பொழுது பூகோள அரசியலில் நிறைய மாற்றங்கள் வந்து கொண்டிருக்கின்றது. ஒவ்வொரு நாடுகளுக்கும் இடையில் இழுபறிகள் போய்கொண்டிருக்கின்றது. யார் யாரை தள்ளி வீழ்த்துவதென்ற நிலைமை இருப்பது போல் தெரிகின்றது. சஜித் பிரேமதாசா எதிர்க்கட்சி தலைவராக இருக்கின்ற அவர் இந்தியாவுக்கு பயணத்தை என்ன காரணத்துக்காக மேற்கொண்டார், அந்த பயணத்தினுடைய நோக்கம் என்ன சாதித்தார் என்றதையும் கூறுங்கள்.
உண்மையில் சஜித் பிரேமதாசாவை பொறுத்தவரையில் பெருமளவில் அவர் வெளிநாடுகளுக்கு செல்வது குறைவு. இந்த தடவை இந்தியாவின் அழைப்பின் பேரில் தான் அவர் அங்கு சென்றிருந்தார். ஆஹ் அது அப்போது அதை செல்வதற்கு இந்தியா தான் அதனை அழைப்பை விடுத்திருந்தது. அந்த அழைப்பிலும் பார்த்தீர்கள் என்று சொன்னால் அவர் அதை தனது கட்சிக்கு கூட தெரிவிக்கவில்லை. இந்த இருபத்தி ஓராம் தேதி எல்லா எதிர்கட்சிகளும் இணைந்து ஒரு போராட்டத்தை நடத்துகிறார்கள். அதற்கான தீ அதை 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 விவாதிப்பதற்கான நேரத்தை தீயதியை கண்டர் கண்டறிவதற்காக அவர்களுடைய அவர்களுடைய கட்சி கூடிய போது அவர்கள் பிரேரித்த ஒரு தீயதிக்கு தன்னால் இயலாது தான் வெளிநாட்டுக்கு போறேன் என்ற பிற்பாடுதான் கட்சியினர் இந்த நாடாளுமன்ற உறுப்பினர்களுக்கே தெரியும் சஜித் இந்தியாவுக்கு போறார். அப்ப அவர் யாரை கூட்டிக் கொண்டு போனார் என்று சொன்னால் தனது வர்த்தக நண்பர், உதவியாளர், ஆலோசகர், இப்படியான ஆட்களைத்தான் கூட்டிக் கொண்டு போனாரே தவிர மூன்று பேற்ற பேரைத்தான் கொடுத்திருந்தார் இந்தியாவுக்கு. அப்ப இந்தியாவுக்கு மூன்று பேற்ற பேர் இந்திய தூதரகம் வந்து அதை அதிர்ச்சி அடைந்து விட்டது. ஒரு நாடாளுமன்ற உறுப்பினர்களும் இல்லை. இப்ப இந்தியா எதற்காக கூப்பிட்டதோ அவர் இந்தியாவின் நோக்கத்தை அறிந்து இந்தியாவின் முகத்தில் கரியை பூசினது போலதான் அதை பார்க்கலாம். இந்திய தூதரக அதிகாரிகள், இப்ப கொழும்பிலிருந்து வருகின்ற சண்டே டைம்ஸ் போட்டிருக்கிறது, இந்திய தூதரக அதிகாரிகள் அந்த அந்த லிஸ்டை பார்த்து விட்டு திகைத்து விட்டார்கள். ஒரு பொன்னான சந்தர்ப்பத்தை சஜித் பிரேமதாசா உதாசீனப்படுத்தி தனது மூன்று சும்மா தனது நண்பர் மூன்று பேரை அழைத்துக் கொண்டு ஒரு ஒரு சம்பிரதாயத்துக்கு போனது போல. ஆனால் இந்திய தூதரகம் தெரியவில்லை, சஜித் பிரேமதாசா வேண்டும் என்றுதான் செய்தார். என்றால் தற்போதைய இலங்கையில் ஒரு குழப்பத்தை ஏற்படுத்துவதற்காக இந்தியா தன்னை அழைக்கிறது என்று அவர் நினைக்கிறார். அதான் அந்த பிரச்சனை.
அப்ப அதுக்குள் தாங்கள் சிக்கப்பட்டு விடக்கூடாது என்பதுதான். இப்ப நீங்கள் பார்க்கலாம், தென்னிலங்கை அரசியல்வாதிகளிடம் இருக்கின்ற ஒரு ஒரு பியூட்டி என்னென்று சொன்னால், தங்கள் தேசிய பிரச்சனை என்று வரும்போது அவர்கள் எதிரான அரசை கூட கவிழ்க்க வேண்டும் என்று யோசிக்கவில்லை. ஏனென்று சொன்னால் இது இந்தியாவின் நலனுக்காக தான் அதற்கு ஈடுபடக்கூடாது என்பதைத்தான் அவர் அவர் இந்த பயணம் காட்டினார். இப்ப அங்கு போன பிற்பாடும் அங்கு அவரை இந்தியாவின் பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் சந்திக்கவில்லை. அண்மையில் ஹரணியை சந்தித்திருந்தார், ஆனால் சஜித் பிரேமதாசாவை சந்திக்கவில்லை. ஆனால் சஜித் பிரேமதாசா அங்கிருக்கிற கொள்கை வகுப்பாளர்களாக இருக்கலாம், அஜித் டோவல் இந்தியாவின் தேசிய பாதுகாப்பு ஆலோசகராக இருக்கலாம், வெளிவார அமைச்சர் ஜெய்சங்கராக இருக்கலாம், அடுத்ததாக நிதி அமைச்சர் நிர்மலா சீதாராமன் உட்பட பலரை பலரையும் மற்றது காங்கிரஸ் கட்சி உறுப்பினர்களையும் சந்தித்திருந்தார். மன்னிக்கவும், பிஜேபி உறுப்பினர்களையும், ஆனால் எதிர்கட்சிகளை சந்திக்கவில்லை என்று தெரிவிக்கப்படுகின்றது.
சஜித் பிரேமதாசா தொடர்பாக அந்த நாட்டில் பிரச்சனை வந்துவிடக் கூடாது என்பதில் கவனமாக கையாண்டார் என்று நீங்கள் கூறும்பொழுது உங்களுக்கு தெரியும், இந்த பதிமூன்றாவது திருத்தச் சட்டம் இந்தியாவுக்கு தலையடியாகத்தான் இருந்து கொண்டிருக்கின்றது. இந்தியா இப்பொழுது இந்த பதிமூன்றை நடைமுறைக்கு கொண்டு வர வேண்டும் என்ற ஒரு திட்டத்தோடு இருக்கிறது போல் பலர் கூறுவதை நான் கேட்டிருக்கின்றேன். அது உண்மைதானா? அதுவும் இந்த இவருடைய இந்த சந்திப்பில் பேசப்பட்டது என்று நீங்கள் நம்புகிறீர்களா?
அதைத்தான் முக்கியமாக பேசினார்கள். இந்தியா இப்போது மாகாண சபையை ஏதோ ஒரு வகையில் ஊக்கப்படுத்துவதாக தெரிகிறது. அதனைத்தான் கொழும்பு பத்திரிகைகளும் போட்டிருக்கின்றன. அதாவது சஜித் பிரேமதாசா ஒன்றை கூறியிருந்தார், பதிமூன்றாவது திருத்தம் தொடர்பாக நடைமுறைக்கு அவரது கட்சி எப்போதோ ஒப்புதலை வழங்கி இருந்தது என்றும், அது அரசியல் அமைப்பில் ஒரு பகுதி என்றும், தங்கள் கட்சியின் தேர்தல் அறிக்கைகளில் அது இருக்கிறது என்றும் அவர் கூறியிருக்கின்றார். அப்ப என்ன பிரச்சனை என்று சொன்னால், இப்ப இந்தியாவை பொறுத்தவரையில் அவர்கள் அவரை வியோன் என்ற ஒரு அமைப்பு இருக்கின்றது, ஒரு ஊடகம் இருக்கின்றது. அது இந்திய அரசின் ஆதரவில் இயங்குகின்ற ஒரு ஊடகம். அதற்கு பேசுவதற்கும் நேர்காணலுக்கு அழைத்து சென்றிருந்தார்கள். அதற்கு பிறகு புதுடில்லியில் இருக்கின்ற பூசாவில் உள்ள இந்தியாவின் வேளாண் ஆராய்ச்சி நிறுவனத்துக்கும் அவர் போயிருந்தார். அதே மாதிரி காங்கிரஸ் கட்சியில் உள்ள சசி சசி தாதூரை சந்தித்து புதுடில்லியில் உள்ள இந்திய உலக விவகாரங்கள் விவகாரங்களை கதைத்திருந்தார். அதற்கு பிறகு அவர் என்னென்று சொன்னால், அவர் அவர் அங்கு ஆற்றிய உரைக்கு பிற்பாடு இந்த இலங்கையில் பணியாற்றிய இந்திய அமைதிப்படையின் அமைதிப்படை இந்திய இராணுவத்தின் படை அதிகாரியாக இருந்தவர் லெப்டினன்ட் ஜெனரல் ஓய்வு பெற்ற அசோக் மேத்தா, அவரும் கேட்டிருந்தது என்னென்று சொன்னால், பதிமூன்றாவது அவர் கேட்ட கேள்வி என்னென்று சொன்னால், பதிமூன்று ஏ ஐ முழுமையாக செயல்படுத்துவது குறித்து ஏராளமான இந்திய இலங்கை கூட்டு அறிக்கைகள் வெளிப்பட்டிருந்தாலும் அதன் அதன் செயற்படுத்தல் சிறிதும் முன்னேறவில்லை என்று அவர் தெரிவித்திருக்கிறார். இப்ப இப்ப அவரை இந்த கேள்வியை கொண்டு வந்து கேட்க சொல்லி கூறியிருக்கிறார்கள்.
அப்ப இந்தியா மறைமுகமாக இப்போது இந்தியாவுக்கு பதிமூன்று ஏ தேவைப்படுகிறது, அல்லது வட வடக்கு கிழக்கு மாகாணங்களில் ஒரு தனி அலகு அல்லது அந்த மாகாண சபைகள் கொண்ட மேற்கொள்வதற்கான மாகாண சபைகளை இயங்கு நிலைக்கு கொண்டு வருவதற்கான ஒரு தேவை ஏற்பட்டிருக்கிறது என்பதை மறைமுகமாக பார்க்கக்கூடியதாக இருக்கின்றது. ஏனென்றால் முன்னர் இந்தியா அதனை கொண்டு வந்திருந்தாலும் பின்னர் இந்தியா அதனை கைவிட்டிருந்தது. இந்தியாவின் முதலாவது அது இந்தியாவின் வெளிநாட்டு தளமாக இருக்க போ மாற்றப்பட இருந்த இலங்கை இலங்கை இந்திய இராணுவத்தை அகற்றியிருந்தது. இந்தியா மாலத்தீவில கூட ஒரு தளத்தை அமைக்க முடியாத ஒரு நிலை. இப்ப வெளிநாட்டு தளங்கள் என்பது இந்தியாவுக்கு இப்போது ஒன்றுமே இல்லை என்ற ஒரு நிலையாகத்தான் இருக்கிறது. வெளிநாட்டில் தளங்கள் இல்லாத ஒரு நாடு வந்து ஒரு பிராந்திய வல்லரசாகவோ உலக வல்லரசாகவோ வருவது என்பது கடினமான விடயம். இப்ப முதலில் இலங்கையில் கூட அவர்களால் இதை மேற்கொள்ள முடியவில்லை. இப்போது இது தொடர்பாக அவர்கள் தொடர்ச்சியாக அழுத்தம் கொடுப்பது போல தெரிகிறது. உங்களுக்கு தெரியும், வடக்கு மாகாண சபை தேர்தல், இலங்கையில் மாகாண சபை தேர்தல்கள் நடக்க நடைபெறப் போகிறது என்ற போது வரதராஜ பெருமாள் வந்து இறங்கியிருக்கின்றார். அவர் பல ஊடகங்களுக்கு செய்திகளை கொடுத்து கொண்டிருக்கின்றார். அவர் என்ன கூறுகிறார், தான் தேர்தலில் போட்டியிடப் போவதில்லை என்றாலும் அவர் இந்த மாகாண சபை தொடர்பாகத்தான் பேசிக் கொண்டிருக்கிறார். இப்ப மாகாண சபையை பதிமூன்றாவதை மாகாண சபையின் இயக்கத்தை நாங்களும் ஆதரிக்கிறோம். ஏனென்று சொன்னால் அது இலங்கையின் சட்டத்தில் இருக்கின்றது, ஜாப்பாக இருக்கின்றது. அதை நிறைவேற்றி காட்டுங்கள் முதலாவது. அதில் என்ன அதிகாரம் இருக்கு இல்லை எங்களுக்கு அது பிரச்சனை இல்லை, முதலில் நிறைவேற்றுங்கள். எங்கள் எங்கள் கோரிக்கைகள் இப்ப ஒரு ஒரு கட்சி சொல்லலாம் தமிழீழம் என்று சொல்லி, சுயாட்சி என்றலாம், சமஷ்டி என்றலாம், அதை அப்படியே இருக்கட்டும், அதை நோக்கி நீங்கள் பயணித்துக் கொண்டே இருங்கள். ஆனால் அந்த மக்களுக்கு கிடைக்கிற ஆஹ் அரசியல் சிறிய அதிகாரங்களை கூட ஏன் நீங்கள் மண்ணள்ளி போடுகிறீர்கள்? அதான் நான் கேட்கிற கேள்வி. ஒரு இப்ப கால நேரம் சரி வந்திருக்கிறது, இந்தியாவும் இதற்கு ஆதரவை கொடுக்க போகிறது என்று சொன்னால் அதை அதே அதை நாங்கள் ஒரு உங்களுக்கு சாதகமாக பயன்படுத்தி கொண்டு அதனை நிறைவேற்றி கொண்டு போக வேண்டும். அதை நிறைவேற்றும் போது அதில் மேலும் பலன் சேர்க்கலாம். அந்த அதிகாரம் வேணும், இந்த அதிகாரம் வேணும். ஏனென்றால் இப்போது இரு தரப்பும் பலவீனமாக இருக்கின்றது. இதுதான் எங்களுக்கான ஒரு சந்தர்ப்பமாக இருக்கு.
எல்லாத்திலும் பலமும் இருக்கிறது, பலவீனமும் இருக்கிறது. இப்ப நீங்கள் கூறுவது போல் பதிமூன்றாவது திருத்த சட்டத்தில் நிச்சயமாக நிறைய பலவீனங்கள் இருக்கிறது. ஆனால் அதில் இருக்கின்ற பலத்தை பார்த்தால் காவல் அதிகாரம், காணித்துறை அதிகாரம், இவை இரண்டுமே முக்கியமான ஒரு துறையாக இருக்கிறது தமிழர்களை பொறுத்த மட்டில். எனவே நீங்கள் கூறுவது போல் அதை சிந்தித்தவர்கள் செயல்படுவார்கள் என்று நம்பிக்கொண்டு, இந்தியா தொடர்பாக நீங்கள் கூறும் பொழுது, இந்த பதிமூன்று தொடர்பாக கூறும் பொழுது இந்தியாவுக்கு இதனால் என்ன லாபம் இருக்கிறது?
இந்தியாவுக்கு அண்மையில் உங்களுக்கு தெரியும், மன்னார்ல இருந்து இருபத்தி ஆறு பாகிஸ்தானியர்களை வெளியேற்றியிருந்தார்கள். அந்த பாகிஸ்தான் ஆட்கள் அங்கு எவ்வாறு வந்தார்கள் என்று சொன்னால், அவர்கள் காற்றாலை அமைப்பதற்கான ஒரு பொறியியல் நிறுவனத்தை சேர்ந்தவர்கள். அவர்கள் சட்டபூர்வமாகத்தான் அங்கு தங்கி இருக்கிறார்கள். இப்ப சீனாவின் விரிவாக்கம் வந்து அனலதீவு வரையும் வந்து விட்டது. அப்ப இந்தியா ஒட்டுமொத்தமாக சுற்றி வளைக்கப்பட்ட ஒரு நிலையாகத்தான் இருக்கின்றது. சரி, வடக்கு கிழக்கையாவது இந்தியா தனது பிடிக்கில் வைத்திருக்குமாக இருந்தால் இலங்கை இந்தியாவுக்கு எதிராக செயற்பட்டாலும் இந்தியாவுக்கு ஒரு அழுத்தத்தை கொடுக்கக்கூடிய ஒரு நிலையாக இருக்கும் என்று இந்தியா இப்போது விரும்புகின்றது. இப்ப நீங்கள் பார்த்தீங்கன்னு சொன்னால் சஜித் பிரேமதாசாவுடன் இந்தியாவின் வெளிவிவகார அமைச்சர் ஜெயசங்கர் தற்போதைய நிலைமை கொடுத்து கலந்துரையாடியிருந்தார். அதில் அவர் தன் விமர்சன மதிப்பீட்டை, இப்போதைய இலங்கை அரசின் விம விம இலங்கை அரசு தொடர்பான தன் மதிப்பீட்டை சொல்லியிருந்தார். எப்படி சொன்னார் என்று பாருங்க. இந்த தீவில, இலங்கை தீவில அரசியல் தலைமை இல்லை. அப்படி என்றால் இப்ப இருக்கிற அனுரகுமார திசாநாயக்காவை இந்தியா ஏற்றுக்கொள்ளவில்லை. அவற்றை முதலாவது சொல்லே இதுதான், இலங்கை தீவில் அரசியல் தலைமை இல்லை, வெளிநாட்டு முதலீட்டாளர்கள் சந்தையில் நுழைய விரும்பவில்லை, பொருளாதார நிலைமை நிலை பெறுவது போல் தோன்றினாலும் கடன் திருப்பிச் செலுத்தும் அழுத்தம் கடுமையாக அதிகரிக்கும், இரண்டாயிரத்தி இருபத்தி எட்டாம் ஆண்டு முதல் உண்மையான நெருக்கடி வெளிப்படும் என்று அவர் கூறியிருக்கின்றார். வலுவான நிர்வாகம் மற்றும் கொள்கை நம்பகத்தன்மை இல்லாமல் இலங்கை மற்றொரு பொருளாதார சரிவை எதிர்கொள்ளும் என்று கூறியிருக்கிறார். அதாவது கோத்தபாய ராஜபக்ஷ எப்பா எவ்வாறு நாட்டை விட்டு தப்பி ஓடினாரோ அதே போல அனுரகுமார திசாநாயக்காவும் நாட்டை விட்டு தப்பி ஓடுவார் என்ற ஒரு தொனியில் இந்திய வெளிவிவகார அமைச்சர் இந்த பேச்சை நீங்கள் பார்க்கலாம். அதே போலதான் அண்மையில் அஜித் டோவல் அவர்களும் கூறியிருந்தார். அதாவது இந்தியாவின் பலவீனத்தை தான், இந்தியாவின் பலவீனம் அல்லது இந்தியாவின் தவறுகள் தான் இலங்கை, பங்களாதேஷ், நேபாளம் போன்ற நாடுகளில் ஏற்பட்ட ஒரு புரட்சிக்கான காரணம், அந்த அங்கு ஏற்பட்ட ஆட்சி மாற்றங்களுக்கான காரணம். அதாவது அயல் நாடுகளில் உள்ள அரசு அயல் நாடுகளில் உள்ள அரசியல் உறுதித்தன்மையை பேணுவதற்கு இந்தியா தவறிவிட்டது என்றதைத்தான் அவர் ஒப்புக்கொண்டிருக்கின்றார்கள். இப்ப இப்ப நீங்க பாத்தீங்கன்னு சொன்னா இந்தியா ஏதோ ஒரு வகையில் இனி அந்த அயல் நாடுகளில் தனது தலையீட்டை மேற்கொள்ள விரும்புவது போலதான் தெரிகின்றது. ஆனால் அது முன்னைய போல அடிதடி என்று இல்லாமல் ராஜதந்திர ரீதியாக இப்போது அணுகப் போகிறார்கள். முன்பு நான் தான் ராஜா, என்னை அடிக்க முடியாது என்ற ஒரு நிலை இருந்தது. இந்த மே நடந்த பாகிஸ்தான் இந்திய போர் அது எல்லாவற்றையும் தலைகீழாக மாற்றிவிட்டது. இப்போது போர் இல்லை, அடிதடி இல்லை, எவ்வாறு சீனா மேற்கொள்கிறதோ அதே போல ராஜதந்திர ரீதியாக ஒரு அணுகுமுறைகளால போவோம் என்று வெளிக்கிட்டிருக்கிறார்கள். அது சில சமயங்களில் எங்களுக்கு நன்மை அளிக்கலாம்.
நன்றி அரசுகளை, அந்த நிலைமைகளை உயிரோடை தமிழ் உறவுகளோடு பகிர்ந்து கொண்டு மிக்க நன்றி கூறிக்கொண்டு, இப்ப நீங்கள் இந்தியா தொடர்பாக மாகாண சபை தொடர்பாக கூறும் பொழுது இப்பொழுது இன்னும் ஒரு பேச்சு வேலியில் வர தொடங்கி இருக்கிறது. நீதியரசர் இளஞ்செழியன் அவர்கள் வடமாகாணத்துக்கான முதலமைச்சர் வேட்பாளராக களமிறக்குவதாக பேசிக் கொண்டிருக்கிறார்கள். இது தொடர்பாக நீங்கள் உங்களுடைய பார்வை என்னவாக இருக்கிறது?
ஏற்கனவே ஒரு நீதியரசர் வந்தார், கொண்டு போட்டார்கள். என்ன நடந்தான்னு உங்களுக்கு தெரியும். நீங்கள் எல்லாரும் பதவியில் இருக்கும் போது எதுவும் செய்ய மாட்டீர்கள், எதையும் பேச மாட்டீர்கள். ஓய்வு பெற்ற பிற்பாடு உங்கள் ஓய்வு பெற்ற பிற்பாடு உங்கள் காலத்தை கழிப்பதற்கு தமிழ் மக்களின் அரசியல் வயோதிய வயோதிப விடுதிகளை நடத்துகிற இல்லங்கள் என்று யோசிக்க வேண்டாம். சேத்திரன் உள்ளவர்கள் வாங்க வாங்கள். நீங்கள் நல்லவர்கள் அரசியலுக்கு சரிவராது. நீங்கள் சாணக்கியம் உள்ளவர்களாக இருக்க வேண்டும், நிலைமையை கையாள்பவர்களாக இருக்க வேண்டும், சண்டை பிடிக்கும் இடத்தில் சண்டை பிடிப்பவர்களாக இருக்க வேண்டும், பணிந்து போற இடத்தில் பணிந்து போபவர்களாக இருக்க வேண்டும், ராஜதந்திர ரீதியாக காய் நகர்த்துவதில் சாணக்கியர்களாக இருக்க வேண்டும். இதுதான் அரசியலுக்கு தேவையே. நல்லவர்கள் அரசியலுக்கு அது சரி வராது. நீங்கள் இந்தியாவுக்கு நல்லவராக இருப்பீர்கள், இலங்கைக்கு நல்லவராக இருப்பீர்கள், எங்களுக்கு என்ன பயன்? இப்ப நீதிபதியாக நீங்கள் இருந்தீர்கள், நல்லது. இலங்கை அரசை எத்தனை தடவை முடக்கினீர்கள்? இலங்கை அரசை எத்தனை தடவை நீதிமன்றத்தில் நிறுத்தினீர்கள்? எத்தனை அரசியல் கைதிகள் இன்னும் இருக்கிறார்கள்? நீங்கள் எங்கு நீதிபதியாக இருந்த நாட்டில்தான் இன்றும் பதினாறு வருடம் முடிந்தும் அரசியல் கைதிகள் இருக்கிறார்கள். இப்ப அமெரிக்காவை பாருங்கள். இப்ப நீதிபதிகள் அரசியலில் ஈடுப சில பேர் வருவார்கள், நீதிபதிகள் அரசியலில் ஈடுபட முடியாது. ட்ரம்ப் போட்ட பல திட்டங்களை அமெரிக்க நீதிபதிகள் முடக்கி இருக்கிறார். நீதிமன்றங்கள் நீதிமன்றங்கள் வரிகளை கூட நிறுத்தி இருக்கிறது. அனைத்துலக வரி வரிகளை கூட, அதாவது உள்நாட்டுகளை அவங்க நிறுத்தவில்லை, வெளிநாடுகளுக்கு போட்டதை கூட நிறுத்தினார்கள். அந்த துணிச்சல் இருந்தது அவங்களுக்கு? துணிச்சல் இருக்குமா இனியும்? இனி இப்ப சரி, நீங்கள் மாகாண சபைக்கு வரப்போறீர்கள், எவ்வளவு பிரச்சனை இருக்கிறது. முதலில் தமிழ் மக்களுக்குள்ள இருக்கிற ஊழலை நீங்கள் தீர்க்க களையெடுக்க வேண்டும். எந்த தமிழ் மக்களுடைய ஊழல், தமிழ் வடக்கு கிழக்குல இருந்த ஊழலை பற்றி எந்த ஊழலை வெளிப்படையாக இவர் பேசிக் கொண்டு வந்தார்? கூரை ஏறி கோழி பிடிக்க முடியாதவன் வானமேறி வைகுண்டம் போறானாவன் சொல்லுவார். முதல்ல கூரை ஏறி கோழியை பிடியுங்கோ, அதுக்கு பிறகு நாங்களே உங்களை ஏத்தி வானத்துக்கு அனுப்புறோம். அதுதான் நாங்கள் சொல்ல, இது எந்த கருத்து. இப்ப நான் என்ன சொல்கிறேன் என்று சொன்னா, இன்னொரு அஞ்சு வருஷத்தை நாங்கள் வீணடிக்க இயலாது. எங்களுக்கு பொட்டன்ஷியலான ஆட்கள் தேவை.
என்ன ஒரு பிரச்சனை இருக்கிறது என்னவென்றால், இப்ப இரண்டு படி நீதியரசர் இளஞ்செழியன் அவர்களை பற்றி நிறைய தெரியாது. ஆனால் அவர் நீதியரசராக இருக்கும் பொழுது தன்னுடைய துறையில் ஓரளவுக்கு சிறப்பாக இயங்கினார் என்று கூறுவதை கேட்டிருக்கிறேன். ஆனால் நீங்கள் கேட்கின்ற கேள்வி தமிழர்களுக்கு நீதியரசராக இருந்து இருக்கும் பொழுது என்ன செய்திருக்கிறார் என்று கேள்வி, நல்ல ஒரு கேள்வியை கேட்டிருக்கிறீர்கள். அது அவர்தான் அதற்கான பதிலை கொடுக்க வேண்டும். ஆனால் இப்ப தமிழர் தாயகத்தில் ஒரு வெற்றிடம் இருக்கிறது, ஒரு சரியான வழியில் பயணிக்க முடியாமல் இருக்கின்றது. கூறுவார்களான எங்களிடம் இருக்கின்ற இது இதுதான், இதை வைத்துக் கொண்டுதான் நாங்கள் பயணிக்க வேண்டும் என்ற அவ்வாறான நிலைமையில் தான் தமிழர்கள் இருக்கிறார்களா?
அப்படி என்றுதான் எல்லோரும் இணைக்கிறார்கள். என்னென்று சொன்னால் தமிழ் மக்கள் வேரோட புடுங்கி எறியப்பட்டவர்கள், முறிந்த பனை, இப்படித்தான் அந்த நெகட்டிவான தோட்டுகள்லாம் இருக்கிறது. இல்லை, யார் சொன்னது எங்களை வேரோட புடுங்கி எறிந்தது என்று? யார் சொன்னது நாங்கள் முறிஞ்ச பனை? இல்லை, அரசியல் அத்திவாரமும் எல்லாம் அழகாக போடப்பட்டிருக்கிறது. நாங்கள் எங்களுக்கு இப்போது ஒரு ஒரு பக்குவம் இருக்கிறது தவிர அது நிரப்பப்படும். அது ஒரு ஒரு காலத்தில் அது நிரப்பும் கட்டாயம். பூ பூகோள அரசியல் மாறும்போது. இப்ப நாங்கள் நான் கூறுவது என்னன்னு சொன்னால், உண்மையில் இளஞ்செழியன் நல்லவர், தனிப்பட்ட ரீதியாக நீங்க நல்லவர்கள். இப்ப தனிப்பட்ட ரீதியாக உங்கள் தொழிலில் நீங்கள் நல்லாகத்தான். இப்ப நானும் என்னை
சிலர் கூறுவார்கள் அவரிடம் துணிச்சல் இருக்கின்ற என்று சொல்லுவார்கள்.
துணிச்சலில் நீங்கள் அதை சரி, துணிச்சல் இருக்க வேண்டும், சரி, உங்களை என்ன செய்ய போறீங்கன்னு சொல்லுங்க. மாகாண சபைக்கு வந்ததும் அங்கிருக்கின்ற ஊழல்கள், அந்த மக்களுக்கான வேலை வாய்ப்புகள், அந்த மக்களின் காணிகள் அபகரிக்கப்பட்டது, அந்த மேய்ச்சல் தர பிரச்சனை கிழக்கு மாகாணத்தில் இருந்தாலும் நீங்கள் வடக்கில் வந்தால் அதுடன் பேசலாம். இது தொடர்பாக நீங்கள் என்ன திட்டம் உங்களிடம் இருக்கின்றது? மாகாண சபை முதல்வர்கள் எல்லோருக்கும் மஹிந்த ராஜபக்ஷ ஒரு கூட்டத்தை அரேஞ்ச் பண்ணியிருந்தார். கூட்டத்தை அரேஞ்ச் பண்ணும் போது அவர் அந்த கூட்டத்தை அரேஞ்ச் பண்ணி தமிழ் நாடாளுமன்ற உறுப்பினர்களையும் கூப்பிட்டது என்றால், உங்கள் உங்கள் மாகாணங்களில் உள்ள பிரச்சனைகளை மற்ற மாகாணங்களுடன் கதைத்து நீங்கள் ஒரு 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 ரிலேஷன்ஷிப்பை ஏற்படுத்தி அதன் மூடாக சில சில காரியங்களை சாதிக்கலாம். அரசியலில் அதுதான், நிரந்தர எதிரியும் இல்லை, நண்பரும் இல்லை. நீங்கள் ரிலேஷன்ஷிப்பையும் உருவா உறவுகளையும் உருவாக்க வேண்டும், எதிரிகளையும் உருவாக்குவீர்கள், வேறு அதனை திருப்பி மாற்றுவீர்கள். அதுதான் அரசியலாக நகர்ந்து கொண்டு. அங்கு போன இடத்தில் தமிழ் எம்பிக்கள் அத்தனை பேரும் ஒன்றாக கூடியிருந்து வட இந்திய தண்ணியும் குடிச்சு அதுல தங்கட ஜோக்குகளை சொல்லி சிரிச்சு போட்டோம் நம்பி போவோம். இப்ப மஹிந்தா சொன்ன மற்றவனுக்கு காட்டி சொன்னானா, நான் உங்களை கூப்பிட்டது மற்ற இந்த இந்த மற்ற ஒவ்வொரு துறைகளோடும் கதைச்சும் கூட பிரச்சனையா ரோட்டு போடலையா, காணியா, அல்லது இதை என்னென்றாலும் அவங்களோட ஒரு உறவை ஏற்படுத்தி அதை அதுக்கான சொல்யூஷனை காண்றது. ஆனால் இது அப்படி. இப்ப நீங்கள் ஒரு இப்ப நீங்கள் கூட வேலை தளத்தால ஒரு கான்ஃபரன்ஸுக்கு போறீர்கள், ஒவ்வொரு நிறுவனங்களை போய் கதைப்பீர்கள். ஒருத்தரோட இப்ப நீங்கள் போய் நீங்கள் உங்களோட கம்பெனியில போற அவ்வளவு பேரும் இருந்து காய்ச்சி போட்ட வாரீங்க இல்ல, அதான் இங்கே இருந்து காய்க்கலாம், அப்ப நாங்க போவான். அது இப்ப நாங்கள் போய் அப்படித்தான். அப்ப வெவ்வேறு க போய் கதைச்சு வெவ்வேறு உறவுகளை ஏற்படுத்தி தான் உங்கள் இதை கட்டி அமைக்கும். அந்த பக்குவம் கூட இல்லை.
இப்ப நான் என்ன கேட்கிறேன் என்று சொன்னால், முதலில் என்ன செய்ய போறீர்கள் என்று சொல்லுங்கள், எவ்வாறு செய்ய போறீர்கள் என்று. நல்லவர், இப்ப என்ன வந்து நீங்கள் கம்பெனியில கேட்டாலும் நல்லவன் தான் சொல்லுவார். அதுக்காண்டி நான் போகலாம், இந்த கம்பெனியில என்ன நல்லவன் என்று சொல்லுவான் நான் அரசியலுக்கு வரணும். அதான் அந்த பிரச்சனை. இப்ப என்னன்னு சொன்னா, நீங்க உங்களோட தொழிலுக்கு நல்லவர் இருக்க, இப்ப தனிப்பட்ட ரீதியில் ஒரு நல்லவர், உண்மையில் நல்ல நேர்மையான தீர்ப்புகளை வழங்க தீர்ப்புகள் வழங்குவதால் அது இரண்டு பக்க விவாதம் வரும். நீங்கள் விவாதத்தில சாட்சியங்களை வச்சுக்கொண்டு தீர்ப்பை சொல்லுவீர்கள், அது வேற விஷயம். இது அரசியல்ல விவாதம் கிடையாது. நீங்கள் தான் முடிவெடுக்க வேணும், நீங்கள் தான் ஒன்றை காய் நகர்த்த வேண்டும், அது ஏமாற்ற வேண்டும். சில இடங்களில் ஏமாற்ற வேண்டும். ஏன் டிக்சிட் பிரபாகரன் என்ன சொன்னார் தேசிய தலைவரிடம்? நீங்கள் ஐந்து தடவைகள் இந்தியாவை ஏமாற்றி இருக்கிறீர்கள். அப்ப பிரபாகரன் சொல்லவில்லை நான் ஏமாற்றவில்லை என்று. அவர் சொன்னார், அப்படி என்றால் நான் ஐந்து தடவை என்ற மக்களை காப்பாற்றியிருக்கிறேன். இப்ப அதன் அர்த்தம் என்ன? ஏமாற்றி வேற வழி இல்லை. சில இடங்களில் அவ்வாறு செய்வீர்களோ, நேர்மையாக இருந்தால் அங்க சரி வராது. இப்ப என்ன பிரச்சனை என்று சொன்னால், இது ஒரு சில தரப்பு ஏதோ ஒரு தரப்பை அடித்து வீழ்த்துவதற்காக எடுக்கப்பட்ட கேடு. ஆனால் உங்களுக்கு நீங்களே குழி பறிக்கிறீர்கள். அதாவது ஒருத்தனை அடித்து வீழ்த்த வேண்டும் என்பதற்காக இன்னொரு இயலாமை உள்ளவர்களை அல்லது அந்த துறையில் அனுபவம் இல்லாதவர்களை கொண்டு வந்து மீண்டும் ஒரு ஐந்து வருடத்தையும் அநியாயமாக்கி பிறகு அதை பற்றி வசைபாடுவதால் எந்த தீர்வும் பெறப்போகுது.
சரி, நாங்கள் தொடர்ந்து வரும் நிகழ்ச்சிகளில் தொடர்பாக கொஞ்சம் ஆராயலாம் என்று எதிர்பார்க்கிறேன். அதாவது அப்படி இளஞ்செழியன் அவர்கள் களமிறக்கினால் அவர் தொடர்பாக என்ன விதமான நிலைப்பாட்டை கொண்டிருக்கிறார் என்ற விடயங்களை நாங்கள் பார்ப்போம். இனி இலங்கை தீவில் நாடாளுமன்றத்தில் வரவு செலவு திட்டம் சமர்ப்பிக்கப்பட்டது. அது தொடர்பாக என்ன எவ்வாறு நீங்கள் பார்க்கிறீர்கள்? குறிப்பாக சர்வதேச நாணய வரிசைப்படுத்தும் நிறுவனங்கள் பொருளாதாரம் தொடர்பாக சில எச்சரிக்கைகளை விடுத்திருப்பது போல் தெரிகிறது. என்ன நீங்கள் அவதானிக்கிறீர்கள் சுருக்கமாக கூறுங்கள்.
பொருளாதார அதாவது வரவு செலவு திட்டம் வந்து சமர்ப்பிக்கப்பட்டிருந்தாலும் அதை ஆக ஓஹோ என்று புகழ்வதற்கு இல்லை, தமிழர்களுக்கு அதில் ஒன்றும் இல்லை. சிங்கள தரப்பு கூட அதை முற்படவில்லை. உங்களுக்கு தெரியும், இந்த ஓராண்டு அனுரகுமார திசாநாயக்காவின் ஓராண்டு நிறைவு பெற்ற போதும் அரசு தலைவராக வந்து அதனை மிகப்பெரிய அளவில் அவர்கள் கொண்டாடவில்லை. வெளிநாடுகளில் இங்க யூகேயில் கூட கொண்டாடினார்கள். ஆனால் தாயகத்தில் எல்லோரும் வெளிநாடுகளுக்கும் அங்கேயும் இங்கேயும் சென்று விட்டார்கள். என்னென்று சொன்னால் நிலைமை அப்படி அவ்வாறுதான் இருக்கின்றது. இந்த வரவு செலவு திட்டத்தில் பல திட்டங்கள் முன்வைக்கப்பட்டிருந்தாலும் அதற்கான நிதியை எவ்வாறு பெறுவது என்பதில் இப்போதும் நீங்கள் கொழும்பிலிருந்து வருகின்ற ஊடகங்களை பார்த்தீர்கள் என்று சொன்னால் பலதரப்பட்ட ஆய்வுகள் வந்து கொண்டேதான் இருக்கின்றன.
அதாவது இந்திய இலங்கையின் பொருளாதாரத்தில் நீங்க பாத்தீங்கன்னு சொன்னால் நாற்பது வீதம் ஆடை ஏற்றுமதியாகத்தான் ஏற்று ஆடை ஏற்றுமதி தான் நாற்பது வீதமாக இருக்கு. ஆனால் அது முறிந்து விழக்கூடிய ஒரு நிலையில் இருக்கின்றன. ஏனென்றால் வியட்நாமோ கம்போடியாவோ அல்லது தாய்லாந்தோ சீனாவுடன் கூட போட்டியிட முடியாத ஒரு நிலையில் இருக்கிறார்கள். ஏனென்று சொன்னால் இப்போது மேற்குலகத்தின்டையும் ஐரோப்பிய ஒன்றியத்தின்டையும் வரிகள் காரணமாக அந்த சந்தை மெல்ல மெல்ல படுத்துக் கொண்டு வருகிறது. இப்ப ஏனைய நாடுகளுக்கு நாங்கள் விஸ்தரிக்க வேண்டும் என்று சொன்னால் தாய்லாந்தாவோ மலேசியாவோ அரபு நாடுகளோ ஆப்பிரிக்க நாடுகளோ என்றால் அங்கு ஆடைகள் முக்கியம் இல்லை. அதற்கு வேறு பொருட்கள், தொழில்நுட்பங்கள், எலக்ட்ரானிக்ஸ், ஏஐ இப்படி இவ்வாறான செயல் இவ்வாறான பொருட்கள் தேவை. வாகனங்கள், உதிரிப்பாகங்கள், எரிபொருட்கள், கனிம வளங்கள். அந்த அந்த பகுதியை இலங்கை இதுவரையில் அபிவிருத்தி செய்யவில்லை. அதற்கான நிலைமைகளும் அங்கு இல்லை. இந்த நிலையில் இப்போது வாகனங்களை இறக்குமதி செய்கிறது. வாகனங்கள் இறக்குமதியால் இலங்கைக்கு மிகப்பெரிய நிதி வந்து கொண்டிருந்தது. அதை இரண்டாயிரத்தி இருபதாம் ஆண்டு பிரச்சனைக்கு பிறகு கோத்தபாயாரை நிறுத்தின பிற்பாடு அது அந்த வருமானம் நின்றிருந்தது. இப்போது அதனை இறக்குமதி செய்வதாக கூறினாலும் அதை இறக்குமதி செய்வதால் டொலர் வெளியில் போவதால் மீண்டும் ஒரு மிகப்பெரிய ஒரு நெருக்கடியை சந்திக்க போவதாக இப்போது கூறுகிறார்கள். இப்ப எந்த பக்கம் திரும்பினாலும் இப்போதைய நிலைமை இப்ப நீங்க பாத்தீங்கன்னு சொன்னா உலகத்தின் பொருளாதாரமும் மிகவும் ஒரு ஆஹ் என்ன சொல்ற நெரு நெருக்கடியான நிலையில் தான் இருக்கின்றது. அப்ப இந்த நிலையில் வந்து இலங்கையின் தற்போதைய பொருளாதாரம் இப்ப நீங்க பாத்தீங்கன்னு சொன்னால் சம்பள அதிகரிப்பை வழங்கியிருந்தாலும் பொருட்களின் விலை மிக மிக அதிகம். அது மட்டுமல்லாது நீங்கள் இந்த நண்பர்கள் கூறினார்கள், கொழும்பில் ஆட்டோவில மலிவாக போகலாம், யாழ்ப்பாணத்தில் ரெண்டு மடங்கு விலை கொடுத்துத்தானா போகலாம். அந்த புலம்பெயராக்கள் போய் அவ்வாறு செய்து விட்டார்கள், காசையும் கொடுத்து அவ்வாறு செய்து விட்டார். ஆனால் அந்த அங்கு அங்கு வாழுகின்ற மக்களை பற்றி சிந்திக்கவே இல்லை. அந்த மக்களோட வாழ்க்கை, அதாவது ஏழைகள் இன்னும் ஏழைகளாக போய் கொண்டிருக்கிறார். மலையக மக்கள்ல கூட ஆஹ் அந்த மக்களுக்கு இருநூறு ரூபாயை கூட்டியிருக்கிறார்கள் என்று சொன்னால் பொருட்களின் விலை எவ்வளவு கூடியிருக்கிறது என்றால் இருநூறு ரூபாய்க்கு இப்ப அங்க ஒன்றும் வாங்க இயலாது, அவ்வாறான ஒரு நிலையாகத்தான் இருக்கின்றது. மலையக மக்களின் எண்ணிக்கை எட்டு லட்சத்தி ஐம்பதனாயிரத்துல இருந்து ஆறு லட்சமா விழுந்துட்டது. எங்கே என்று பார்த்தால் உண்மையா புற உண்மையா கூடணும். எட்டு லட்சத்தி இப்ப ரெண்டாயிரத்தி பன்னெண்டாம் ஆண்டு எட்டு லட்சத்தி ஐம்பதனாயிரம் இருந்தால் ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சாம் ஆண்டு பத்து லட்சத்துக்கு மேல இருக்கும். ஆனா ஆறு லட்சமா குறைஞ்ச என்னன்னு பார்த்தால் அவைகள் எல்லாம் தாங்கள் மலையக மக்கள் என்று இல்லாமல் தமிழ் மக்களாக பதிவு செய்து விட்டார்கள். தமிழ் மக்கள் அப்ப இனி இனி வரும் காலத்தில் தேயிலை பறிப்பதற்கு கூட ஆட்கள் இருக்க போவதில்லை. அவர்கள் வேறு வேறு இடங்களுக்கு இடம் பெயர்ந்து விட்டார்கள், தொழில் வாய்ப்புகளை பெற்றுக்கொண்டு வெளிநாடுகளுக்கு செல்கிறார்கள் என்று சொல்லி. அப்ப என்ன சொன்னால் இப்ப நீங்க பாத்தீங்கன்னு சொன்னால் இப்ப கம் வியட்நாம்ல கூட இப்ப ஆடை உற்பத்தி என்று சொன்னால் மலிவான லேபர், ஒரு மலிவான தொழிலாளர்கள் இருக்கிற இடத்தில் தான் அது சாத்தியப்படும். இலங்கைன்ற இந்த புலம்பெயராக்கள் போய் வந்து இலங்கைன்ற பொருளாதாரத்தை உயர்த்தி என்று சொல்லி அது உயர்தர நடுத்தர வர்க்கமாக மாறிவிட்டது. அப்ப மலிவான ஆக்கள் வேலையாக்களை அங்கு பிடிக்க முடியாது. இப்ப வியட்நாம்ல அறுபத்தி மூன்று வீதம் பெண்கள் வேலை செய்கிறார்கள் ஆடை உற்பத்தி. ஆனால் இலங்கையில் முப்பத்தி நாலு வீதம் தான் வேலை செய்கிறார்கள். இனிமேல் அதுவும் இல்லை. இப்ப நீங்க யாழ்ப்பாணத்துல போய் பாருங்கள், அன்றைக்கு இருநூற்றி நாற்பது தாதியர்களை எடுத்தார்கள். அதில் முப்பது பேர் தான் தமிழாக்கலாம். என்றால் அவர்களுக்கு இப்ப காசு தேவையில்லை, வெளிநாடுகளில் அவர்கள் வேலையும் தேவையில்லை. அவர்கள் வேலை ஒரு போனும் வீடும் சும்மா சைக்கிளும் மோட்டார் சைக்கிளும் இருந்தால் காணுமே தவிர அவர்களுக்கு வேலையும் தேவை. அவ்வாறான ஒரு சமூகத்தை வளர்த்து
சைக்கிள் இல்ல, மோட்டார் சைக்கிள் தான்.
மோட்டார் சைக்கிள். அப்ப அவ்வாறான அவர்கள் தஞ்ச பாவன் முந்தி ஓட்டோ எடுக்கிறது என்னன்னு சொன்னால் ஒரு தொழிலுக்கு நீங்கள் ஓடி சம். இப்ப அப்படி இல்லை, வீட்டுக்கு ஒரு ஓட்டோ தாங்கள் போறதுக்கு, தாங்கள் திருவிழாவுக்கு போறதுக்கு, பாரத்துக்கு என்று சொன்னால் இதை எவ்வளவு காலம் அந்த ஒரு ஒரு சமூகத்தை சீரழித்தாச்சு. அது போரும் போருக்கு பிந்தையதும் தான் இந்த நிலைமைக்கு காரணம். இதிலிருந்து மீள்வதற்கான வரவுகளை கேட்கிறார்கள், அதாவது ரோட் மேப். இப்ப நான் கேட்டேனே இளஞ்செழியனிடம் இருக்கிற ரோட் மேப், அதே போல அது இல்லாமல் ஒரு மேப் இல்லாமல் நீங்க செய்ய மாட்டீர்கள். இப்ப ஒரு மீட்டிங்குக்கு போனாலும் இப்ப நாங்கள் ஒவ்வொரு ஒவ்வொரு கிழமையும் எங்களுக்கு நடக்கிற மீட்டிங் கூட நான் ஒரு ஒரு கொப்பியில என்ன கைப்பொருள் எழுதி கொண்டு நான் போவேன். அதே போல ஒரு ரோட் மேப் இல்லை, இது புதுசாக போட வேண்டும் என்று நான் சொல்லவில்லை. கொழும்பிலிருந்து இந்த நேற்று வந்த பத்திரிகை இந்த ஒப்பீனியன் குளத்தில் அவர்கள் எழுதியிருக்கிறார்கள்.
உயிருடைய தமிழில் மட்டுமே எனக்கு தெரிந்த மட்டில் ஆறு ஆண்டுகளாக நாங்கள் இதை கூறிக்கொண்டு வருகின்றோம். பார்ப்போம் இப்பொழுது இது சரியாக வந்து சரியான இடத்தில் விழுகின்றது என்று பொறுத்திருந்து பார்ப்போம். யாருக்கு தெரியும், இளஞ்செழியன் தான் அந்த ரோட் மேப்பை கொண்டு வருவாரோ எனக்கு தெரியாது. நாங்கள் எனக்கு அவரை பற்றி தெரியாது என்றபடியால் நான் பெருசாக கூற முடியாமல் இருக்கிறது. இனிவரும் காலங்களில் அவர் தொடர்பாக அறிந்துவிட்டு அப்படி அவர் தான் களம் மறக்கப் போகின்றார் என்றால் நிச்சயமாக நாங்கள் அவர் தொடர்பான விடயங்களை பார்ப்போம். நன்றி அரசுகள். இன்றைய அரசியல் கலை நிகழ்ச்சியில் இணைந்து இலங்கையில் உள்ள அரசியல் நிலைமைகளை உயிரோடை தமிழ் உறவுகளோடு பகிர்ந்து கொண்டமைக்காக உயிரோடை தமிழ் அன்பர்கள் சார்பாக நன்றி கூறிக்கொண்டு மீண்டும் ஒரு நிகழ்ச்சியில் இணைந்திருப்போம். அதுவரைக்கும் நன்றி, வணக்கம்.
நன்றி.
எமது பார்வையாளர்களுக்கு வணக்கம். மக்களின் குரலாய் ஓங்கி ஒலிக்கும் இலக்கு மின்னிதழ் மற்றும் உயிரோடை தமிழ் வானொலி ஆகிய இவ்விரு ஊடகங்களும் உங்களைப் போன்ற எமது நேயர்கள் நண்பர்களின் ஆதரவிலேயே இயங்கி வருகின்றன. மிக குறைந்த வளங்களுடன் பல இடர்கள் மற்றும் தடைகளை தாண்டி பயணிக்கும் எமது ஊடகங்களின் பணிகள் மேலும் வளர உங்களால் முடிந்த நிதியுதவியை வழங்கி இன்னும் காத்திரமான செயற்பாடுகளை முன்னெடுக்க உதவுமாறு மிகவும் பணிவன்புடன் வேண்டி நிற்கின்றோம். உங்கள் பங்களிப்பு உங்களின் உரிமை குரலாய் ஓங்கி ஒலிக்கும். நன்றி.